ராமநவமி ஸ்லோகம். ராமநாமசுர வந்திதராம், ரவிகுல ஜனநிதி தந்தவராம், சாகேதஸ்தலம் வந்தவராம், தசரத கோசலை தந்தவராம், விஸ்வாமித்தர் பின் சென்றவராம், மேவு தாடகையை கொன்றவராம், அகலிகை சாபம் முடித்தவராம், அரியோதர்வானம் முடித்தவராம், பாவை சீதை மனம் கொண்டவராம், பரசுராமர் வழி கொண்டவராம், தாய்மொழிப்படி வனம் போத்தவராம், சாரும் குகன்பால் அன்பு மீத்தவராம், பரதற்கு பாதுகம் மீத்தவராம், பரவு தண்ட கவனம் போத்தவராம், முனிவர்களுக்கு அபயம் அளித்தவராம், முனிவர் புகழ் கண்டு கலித்தவராம், சூர்பனகைக்கு மையல் கொடுத்தவராம், தோன்றும் கரன் படையை கெடுத்தவராம், மாயமானின் பின்னே ஓடினராம், வைதேகியை பிரிந்து தேடினராம், சபரிக்கு தன் பதம் தந்தவராம், சாரும் அனுமனை உகந்தவராம், சூரனம் வாளியை வாட்டினராம், சுக்ரீவனை முடி சூட்டினராம், அனுமனை சீதை பால் விடுத்தனராம், அடையாளமும் கையில் கொடுத்தனராம், தேவி சூடாமணி பெற்றவராம், தென் சமுதிரக்கரை ஒற்றவராம், சரணம் விபீஷணருக்கு ஈர்த்தவராம், சமுதிரம் அணை கட்டி போத்தவராம், ராவணாதியரை கொன்றவராம், ராட்சச முதலர் வென்றவராம், அன்னையை சிறை நீக்கினராம், அவர் பெருமையை வெளியாக்கினராம், வீரனுக்கு முடி புனைந்தவராம், மேவு அயோத்தி செல்ல நினைத்தவராம், புஷ்பக நீதியில் போனவராம், புண்ணிய முனிவர் விருந்தானவராம், சேதுவில் பூஜை செய்தவராம், சேர அரக்கர் பழி கொய்தவராம், அனுமனை பரதபால் விடுத்தனராம், அவன் உயிர் அழியாமல் தடுத்தவராம், தமர் அயோத்திதன் மீண்டவராம், கைகேயி மலர்பதம் பூண்டவராம், மகிழ்ச்சி எவரும் பெறக் கொண்டவராம், மகுடாபிஷேகம் கொண்டவராம், குவலய ரக்ஷணை புரிந்தவராம், கோதண்ட ரக்ஷ குருவரராம். ஜெய் ஸ்ரீராம்.